வணக்கம் நேயர்களே, கடகராசிக்குரிய வார ராசி பலன் பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை. குருவும் செவ்வாயும் சேர்ந்திருந்தால் குருமங்கள யோகம் உண்டாகும். மனதில் ஊக்கமும் உற்சாகமும் உண்டாகும். சமுதாய அந்தஸ்து அதிகமாகும். சுப விழாக்களில் பாராட்டும் கௌரவமும் கிடைக்கும். பணவரவு பரவாயில்லாமல் இருக்கும். போட்டி பந்தயம் சாதனை அமையும். பூர்வீக சொத்துகள் மன நிறைவை தரும். மைந்தர்கள் கல்வி பெருமை தரும் விதத்தில் அமையும். பகைவர்கள் பணியும் வாய்ப்பு உருவாகிறது. வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகலாம். இல்லறம் நல்லறமாக மாறும். குடும்பத்தினர் ஒத்துழைப்பு தருவார்கள். நாட்பட்ட பிணியில் மெத்தனம் கூடாது. இறை வழிபாடு மங்களம் தரும். பணியில் மதிப்பு அதிகமாகும். வியாபாரம் லாபகரமாக இருக்கும். தொழில் பயணம் ஊக்கம் தரும். பங்குகள் முதலீடுகள் தன்னம்பிக்கை தரும் விதத்தில் அமையும். உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் இரண்டு, எழுத்து பி இ, நிறம் மஞ்சள், தேவதை முப்பாத்தம்மன்.